அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 19/7/2024 ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் ஆடி முதல் வெள்ளியில் வளர்பிறை பிரதோஷம். சிவனுக்கும் அம்பாளுக்கும் மிகவும் உகந்த இந்த நாள்ல நீங்கள் சிவாலயம் போகும்போது இந்த பொருளை கையில கொண்டு போய் அதை மறுபடியும் உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சீங்க அப்படின்னா சிவபெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிக எளிமையான ஒரு தாந்திரிக சூட்சுமத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். அந்த மாதிரி மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சுதான் நம்ம இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்ய போறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். வருகிற ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று நீங்க சிவன் கோயிலுக்கு போகும்போது சிவன் கோயில் வாசல்ல கூட வாங்கிக்கோங்க. வீட்டில இருந்து எடுத்துட்டு போங்க. வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டில இருந்து எடுத்துட்டு போங்க. வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பா எல்லா கோவில் வாசல்லையுமே எலுமிச்சங்கனி நிச்சயமாக கிடைக்கும். அந்த எலுமிச்சங்கனியை வாங்கி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய பர்ஸோ அல்லது ஹேண்ட்பேக்கோ வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ள போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்க சட்டை பாக்கெட்ல போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா உள்ளங்கையில வச்சு மூடி வச்சுக்கோங்க. வச்சு கோவிலில் நீங்க சுவாமி தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு 5 அல்லது ஒரு 10 நிமிடங்கள் அமர்ந்து நமச்சிவாய அல்லது சிவாய நம அல்லது மவ சிவ எனும் சிவபெருமானின் மந்திரங்களை அந்த கனியை உங்க கையில வச்சுக்கிட்டே உச்சரிக்கணும். உச்சரித்துட்டு அந்த கனியை கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜையில வச்சிருங்க. அந்த கனி காய்ந்த பிறகு ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுருங்க. இதனால உங்களுக்கு நிச்சயமா சிவனருள் கிடைக்கும். அடுத்தது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போகும். அதாவது தீய சக்திகளின் பாதிப்பு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதுவும் நிச்சயமாக நீங்கும்னு சொல்லப்படுது. இன்றைய நாள்ல தவறாம அந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்று செய்ய முடியலன்னா கூட அடுத்த முறை நீங்க சிவாலயம் போகும்போது தவறாம செய்யுங்க. சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம்.